ஆ, அது யார் வீடியோ பார்த்து அழுது அம்மா? இப்ப அவங்கள புடிச்சிட்டு போயிட்டாங்க தெரியுமா?
எதுக்கு? என்ன ஆச்சு? ரெண்டு பேரும் pink colour pink colour match match கொண்டு வந்தேன். நான் குழந்தைய வாங்கும்போது ஒயிட் கலர்ல துணியிலேயே வாங்குறேன். Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ஒரு மூணாவது நாளோ நாலாவது நாளோ. இன்னைக்கு வந்து நேற்று நம்ம வீட்டில் பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் ராஜா அண்ணா வீட்டில் பார்த்துருப்பீங்க.
மதுரையில இருக்கிறவங்க சுத்திக்கிட்டே தான் இருக்கும்.
இன்னைக்கு யார் வீட்டில் இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம துர்கா அக்கா வீட்டில் தான் இருக்கிறோம். ஸோ எல்லாருமே இன்னைக்கு துர்கா அக்கா
ஸோ இன்னைக்கு இங்க என்ன நடக்க போகுது, என்னென்ன ஃபன் பண்ண போறோம் அப்படிங்கிறத இந்த vlogல பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம வந்து எப்படி அங்கே வந்து நமக்கு வந்து எல்லாருக்கும் பிரியாணி செஞ்சு, பிரியாணி இல்லை மட்டன் குழம்பு எறா செஞ்சு அந்த பிளாக்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
மட்டன் குழம்பு இதெல்லாம் செஞ்சோம்.
அதே மாதிரி இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்ததுனால துர்கா அக்கா வந்து வீட்டில் எதுவும் செஞ்சுருக்காங்க. என்ன சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க? என்ன ஐ ப்ரோ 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 ஐயோ
ஐயோ
வெளியே போய் மாட்டிக்கோ.
ஐயோ ஒரு பிளாக் எடுத்து போட மாட்டேங்கிறாங்களே. பின்னாடி ஒரு ஆத்தி.
அண்ணா,
ஒன்றும் இல்லை, எடுங்க எடுங்க.
ஸோ இந்த மாதிரி அலப்பறெல்லாம் நிறைய நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
துர்காக்கா என்ன சமைக்கிறாங்கிறதுக்கு உள்ளவே பார்ப்போம்.
முதல்ல இவங்க உள்ள வருவாங்கன்னு பார்ப்போம். ப்ரோ நான் உள்ள போகிறேன், நீங்கள் நினச்சிருந்தாக்கா அடிச்சிட போகுது.
ஏ போன் உடஞ்சிட போகுது. ஏய் கதவே உடைய போகுது.
ப்ரோ பை டர் ஆயிட்டேன் ப்ரோ.
அக்கா கதவை ஓபன் முடியாது, திறக்க முடியாதாண்டா, ரொம்ப டைட் ஆயிடுச்சுடா.
ஆமாக்கா, இது திறக்க முடியாதா?
நீங்க நீங்க
ஆ திறந்துருச்சு திறந்துருச்சு திறந்துருச்சு. மாட்டினாரு மாட்டினாரு மாட்டினாரு. போட்டு தாக்கணும்.
சண்டை போடுறாங்க, பயமா இருக்குமா?
இதுக்கே எப்படின்னா எப்படி அதானக்கா?
இந்தாங்க, பாலை போட்டு வேக வைங்க பிரியாணி.
என்ன சமைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன வாரத்துக்குள்ள குண்டா வச்சு அக்கா சுடுதண்ணியா?
ஏ அவ்வளோதானா?
அவ்வளவுதானா?
பிரியாணி ரெடியா?
அவ்வளோதான்.
கொஞ்சம் இலைய இந்த மாதிரி மூடி வச்சு இப்படி இப்படி பண்ணி ஆ
மேல வெயிட் வச்சிருங்க.
ஏய், நான் தான் ரெசிபி எடுத்துக்கிறேன்.
ரெசிபி எடுக்கிறீங்களா?
ஏ பாபா, போன் உள்ள போய் விழுந்துரும்.
நீ போய் ரெஸ்ட் எடுக்கணும் முதல்ல.
பார்த்து குண்டாங்களா போன போட்டுறாதீங்க.
ஏன்னா இல்ல இத்தனை பேர் மொபைல் வச்சிருக்கிறத பார்த்தா Lakshmi Krishnan hair oil product போன மாதிரி இருக்குது எனக்கு.
வெங்காயம் தீஞ்சது என்ன ஆகும் தெரியுதா? இந்த கலர் வரும்.
அதான் ஞாபகம். ஏய் பொறி ஒவ்வொரு ஆளா எடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கிண்ட போய் எடுப்பா. லட்சுமி Krishna யாரா இல்ல.
Lakshmi Krishnan hair oil product இப்படிதான் போய் குண்டா
ஒரு பிரியாணிக்காக இத்தனை பேர் வரிசையில பிரியாணி காட்டுறாங்க.
ஏய் ஏய் அஸ்வின், பிரியாணி கொண்டு வா, பிரியாணி கொண்டு வா, வாங்க அப்படியே உட்காருங்க வாங்க.
நீயே உள்ள எங்க நின்னுட்டு இருந்த, நீ நீயே உள்ள எங்க நின்னுட்டு இருந்த.
அக்கா அக்கா அடுப்பு எடுத்து கீழே, அக்கா அடுப்பு மேல இடிச்சு இது வைக்கா.
ஆ வருவோம் வருவோம் வாங்க போவோம். அவசரப்பட வேணாம். வாவ் தோசை பானிபூரி வாங்க போறேன் உங்களுக்கு.
பானிபூரி யாருக்கு வாங்க போறாங்க? தேவை
வேணாமா? வேணாம் உனக்கு வேணுன்றவங்க
சும்மா பானிபூரி வாங்க போறியா? போ, போயிட்டு வா, Made in China.
வேணாம் விடுங்க, வேணாம் விடுங்க.
எல்லாம் ஒரு ஜட்டி மாதிரி இருக்குது.
டேய் வாங்க நம்ம கிளம்புவோம். பானிபூரி சாப்பிடுவோம்.
அஸ்வின் உடைச்சிடாத அஸ்வின்.
உடைக்கவே இல்லை சார்,
அஸ்வின் அஸ்வின் அழகா இங்கே நீ இப்படி போடு, இப்படி போட்டா இப்படியே போடு.
அதுவும் வச்சிருக்கியா?
நான் போறேன் வேற மாதிரி போனேன், குடுவேன். நான் போற மாதிரி போனேன்.
வெளி ராஜானாவும் என் வீட்டுக்காரோட மைண்ட் வாய்ஸ்
தள்ளியா வெயிட்டா இருக்கு, இப்படி போடு அஸ்வின்.
இல்ல இல்ல, அதெல்லாம் அதனால தான் நான் பார்த்து எடுக்கல.
உடஞ்சிரும். உட
மாமாவோட மாமாவை பாருங்க.
அங்கெல்லாம் கொண்டாங்க.
செஞ்சிட்டீங்களா இல்லையா? ஏன் இவ்வளோ லேட் பண்றீங்க? செய்யுங்க.
சிக்கன் ரெடி ஆயிட்டு இருக்கு. டேஸ்ட் பாரு.
என்னென்ன போட்டீங்க மசாலு?
அது ஒரு கடை மசாலா மாதிரி டேஸ்ட், கடை ஒரு டேஸ்ட் வரும். கடையில் ரோட் கடையில் சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட் வரும்.
எலும்பா இருக்குது. ம்
இல்ல இல்ல
நல்லா இருக்குல்ல?
உப்பு எதுவுமே போட, இது மட்டும்தான்.
உப்பு, முட்டை, அவ்வளோ, வேற எதுவுமே இல்லை.
எவ்வளோ நேரம் ஊறுச்சு?
ஒரு ஒரு மணி நேரம்.
ஒன்றா செஞ்சுட்டு இருக்காங்க. ரசத்துக்கா?
ம் ரசப்பொடி வேற இல்லை.
பா முட்டை பச்சடி சிக்கன் கிரேவி.
ஏ அது கிரீன் சிக்கன், கிரீன் சிக்கன் ஆனால் கிரீன் கலர் வரல, அதுதான் தெரியல.
ஆ கிரீனே காணோம், கிரீனே காணோம்.
ரித்திகாமா ஆ
ஹலோ, பிரியாணி ரெடி ஆயிடுச்சா?
இதுதான் சரியா?
வரும் முன்ன ரெடி பண்ணி பசிக்குதான் பசங்களுக்கு.
ஆ ரெடி ஆயிடுச்சுண்ணா. ஆ
சரி சரி தங்கப்பிள்ள, என்ன சாப்பிட்ட? தோசை சாப்பிட்டியா? நித்யா என்ன சேட்டை பண்றாளா? உலக உருட்டு உருட்டுறாளையா?
உலக உருட்டு, அது என்ன உருட்டு?
உங்களை எவ்வளோ பிடிக்கும்னு கேளுங்க.
நீ அப்பா கிட்ட சொ
ஆஃப் பண்ணா கேக்கு. மூணு விசில் ஆஃப் பண்ண
நீ அப்பா கிட்ட சொல்லிவிடுறேன் நானே, அவளை உருட்டலாம்னா
பண்ணியாச்சு.
தெரிய மாட்டேங்குதா? சரிடி தங்கப்பிள்ள. ஷாமு இரு, ஷாமு ஷாமு இங்க அம்மா சொல்றத கேளு. அம்மா ஏய் இங்க அம்மா சொல்றத கேளு ஷாம். ஷாம் அம்மா சொல்றத கேளுன்னு. நீ சரிடி. ஏய் அவனை பேச விடுங்க பிள்ளைகளா, அடிச்ச பிள்ளைகளா. ஷாம் குட்டியே, அம்மா அம்மா ஒரு வீடியோ பார்த்து அழுவேல. யார் வீடியோ பார்த்து அழுவே?
ஒருத்தவங்க வீடியோ இல்லடி தங்கம், அன்னைக்கு கூட நீ நானும் பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அப்பையில நீ சொன்னேல அவங்கெல்லாம் இன்னொருத்தவங்களும் பார்த்து அழுதாங்கம்மா, நீயும் அதை பார்த்து அழுத, இனிமேல் அழுகாதம்மா அந்த வீடியோ. ஆ அது யார் வீடியோ பார்த்து அழுதே அம்மா? ஆ ஆமா, அவங்க பேர் சொன்னியே நீ கூட, மக்கள்னு என்னமோ சொன்னையே. ஆ இப்ப அவங்கள புடிச்சிட்டு போயிட்டாங்க தெரியுமா? ஜெ- ஜெயில போட்டாங்க அம்மாவை சொன்னதுக்கு. பாத்தியா நீ? பாத்துட்டியாடி தங்க பிள்ளை? லவ் you D Thangam, miss you. சரி சரி, சமத்தா இருக்கணும், சேட்டை பண்ண. ஆ சமத்தா இருக்கணும், சேட்டை பண்ணக்கூடாது சரியா? ஏய் தங்கம், சரி அம்மா வைக்கவா? ம். தங்கம் ஹோம்ஒர்க் பண்ணணும் நாளைக்கு மேம் கேட்பாங்கல்ல, மேம் கேட்பாங்கல்ல, என்ன பண்ணுவேன்? அப்படியா வரேன் நீ. ஆ முடிச்சிட்டியாடி? நித்யா போய் சொல்றாள, உருட்டுறாளையா? அத போய் சப்பாத்தி உருட்டல, என் மயங்கிட்ட உருட்டிக்கிட்டு இருக்க நீ போப்ல. என் மயன் குட் பை, நல்லா ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டு என்னடி தங்கம்? நான் நம்ப மாட்டேன் நீ நித்யாவை, உன்னைய தான் நீ நம்புவேன். ம் சரி, சமத்தா இருக்கணும். அப்பா கிட்டே அம்மா நாளைக்கு வரேன். சரி பாய்.
ஓகேம்மா.
சரி டாட்டா.
அது மட்டும் சாய்ச்சி மாதிரி சொன்னேன். ஓகே.
இப்போ வந்து நம்ம துர்காவுக்கு ரொம்ப உடம்பு முடியல, ஸோ ஹாஸ்பிட்டல் போறோம். அவங்க பஸ்
அவசர சிகிச்சைனால அவசர சிகிச்சை போய்க்கிருக்கு நூத்தி எட்டு.
நல்லா சிக்கன் சமைச்சிச்சு, நல்லா குழம்பு வச்சுச்சு, நல்லா ரசம் வச்சுச்சு,
ஆமா.
ஆனா இப்படி ஆகும் நினைக்கல.
எல்லாம் முடி எல்லாம் முடிச்ச நேரம் இப்படி ஆகும்னு நினைக்கல.
ஆனா இப்படி ஆகும் நினைக்கலையே.
துர்கா நிலைமை ரொம்ப பரிதாபமா இருக்கு.
ஸோ நாங்க அஞ்சு பேர் தான் போறோம்.
முட்டி நிக்குது நமக்கு.
எங்கெல்லாம் போகணும்? முட்டிக்கு நிக்குதுன்னா
ஸ்ட்ரைட்டா போ.
துர்காக்கு இருக்கிற வலிதான் எனக்கும். ஆனா வந்து ரொம்ப வலிக்கல, எனக்கு முள்ளு மாதிரி வயிறு குத்திக்கிட்டே இருக்கு.
குட்டி ரோடு பாத்து போ.
இந்த சூடு பிடிச்சா வயிறு வலிக்கும்ல.
நாங்க என்ன டாக்டரா விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம்.
இல்ல கார்ல டிராவல் பண்ணிட்டே இருக்க, நாலஞ்சு நாளா போயிட்டே இருக்கனால
டவுன் பண்றா.
ஆமா, அஞ்சு நாளா எது இப்படி நான்வெஜ் அது இதுன்னு சாப்பிட்டுக்கிட்டு
அதுல ஆகுற யாரா
அதனாலே வலிக்குது.
இருக்கோம்.
நம்ம ஊர்ல இந்த மாதிரி எவனும் அடிக்க மாட்டானே அப்படின்னு பாக்குறாங்களே.
ரொம்ப முடியல போல அக்காவுக்கு. இப்பதான் கீழே கார் பார்க் பண்ண போறோம்.
எல்லாம் போயிருக்காங்க. எல்லாம் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரெஸ் அவார்டு மாதிரி.
போன அவர் சூப்பராக வந்திருக்கேன். ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டு பார்த்தீங்களா எதுக்காக வந்தாங்கன்னு.
துர்காக்கு ஊசி போடுற நிலைமை வந்துருச்சு.
நல்ல ஊசியா போடுங்க. ரெண்டு நாளா பயங்கர அழுக, உடம்புல சத்து கம்மி வேற. நின்னா நடக்க முடியல, நடந்தா உட்கார முடியல, இவ்வளவு பிரச்சனை இருக்கு உடம்புல. அதுக்கெல்லாம் ஒரே ஊசி.
எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நீங்க என்ன பண்றீங்க?
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வந்து பார்த்தா மூணு பேர் மூணு கேமராவோட நிக்கிறாங்க.
துர்காக்கு
பதறி அடிச்சு வந்த மாமா எல்லாம் வந்துட்டாங்க.
என்ன எல்லாம் ஹாஸ்பிட்டல் வந்தீங்க அவசரமா?
மாமா மாமா மாமாக்கு வயிற்று வலி.
ஏய் துர்கா எங்க முடியலன்னு சொன்னாங்க. துர்கா
இங்க விளாக் ஓகே, அங்க விளாக் போயிட்டு இருக்கு.
அங்கேயும் விளாக் போயிட்டு இருக்கு. ரூபிய கட் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க உள்ள.
உங்க பாசம் எல்லாம் தெரியுது.
இல்ல மாம்சம் பதறிட்டாரு உண்மையிலே.
வெரி குட் நியூஸ் நினைச்சிட்டாங்க போல மனுஷன்.
துர்காவின் கணவரின் முகத்தில் பரபரப்பு.
குட் நியூஸ் நினைச்சிட்டாங்களா?
அழாதீங்க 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 அழாதீங்க
கங்க்ராட்ஸ்.
அழாதீங்க அழாதீங்க, ஒன்னும் ஆகாது.
அஸ்வின் அஸ்வின் நீ கை குடுறா. ஏய் நீ கை குடுறா, நீ கை குடு. குடு குடு இப்ப குடு.
ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனை ஆயிக்கிறாங்க.
அது வீடியோ எடுக்கலையா? அதனால தமிழ் போட்டோவா? அப்ப நான் எடுப்பேன்.
இல்ல எடுத்தாச்சு.
முடிச்சியா? எடுப்பேன்.
ஏ பாத்துட்டு வராராமா, ஊசி போட்டுட்டு இருக்காங்க.
அண்ணா நீ நடக்கூடாது, அவருண்ணா.
அதான் நாங்க ஒரு மாம்சம் நல்ல மாம்சம்.
மாதிரியே தெரியலையே.
அப்பவே சொன்னேன் கேட்டியா?
லைட்டு வெளிச்சம் பத்தல, லைட்டு வீடு கம்மியா இருக்கு.
என்ன ஆச்சு? எதுக்கு என்ன ஆச்சு?
வயிறு வலி. நான் சமைச்சதை நானே சாப்பிட்டு வயிறு வலி வந்துச்சு.
காமிங்க. மோந்து பார்த்தா நீங்க சாப்பிடலையே.
மோந்து பார்த்ததுக்கே வயிறு வலி வந்துச்சு.
எல்லாரும் உஷார்.
ஏன் சாப்பிட்டது சாப்பிடாம வயிறு இல்லையா?
சாப்பிட்டதை மோந்து பார்த்தது, செஞ்சதை மோந்து பார்த்தது வயிறு வலியாமா?
ஓ, செஞ்சது மோந்து பார்த்து வயிறு வந்துருச்சா?
வீட்டுக்கு போய் ஒரு அரை அடி குழி தோண்டி சாப்பாடுலாம் கொட்டிடுவோம் மறுபடியும்.
சரி ரைட்டு. அப்போ பாவம் உண்டா அவரு?
மாமா எப்படி மாமா தாங்குற? வயிற்றுல என்ன சிமெண்ட் போட்டு அடைச்சிருக்கீங்களா? ஏதாவது செஞ்சதை மோந்து பார்த்ததுக்கு வயிறு வலியா?
ராம ராமர் சிமெண்ட்
மோந்து பார்த்ததுக்கே வயிறு வலிக்கு தான். சாப்பிட்டா என்ன ஆகுமோ தெரியல.
வளையும் நெளியும் உடையாது.
டிஎம்டி இரும்பு கம்பிகள் உனக்கு ஒன்று போட்டுருமா?
முறுக்கு கம்பிகள்.
எதுக்கா? ஊசி கரையத்துக்கா?
Please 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 one phone.
வீடியோ எடுத்தா எனக்கு வழி இல்லாத மாதிரி நடிக்க முடியல சுமதி.
அக்கா அக்கா சும்மா நடிக்காதக்கா, பிரசவம் மாதிரி தானே இருக்கிறேன்.
யூடியூப் அந்த இடத்துல இப்படி ஒரு
இல்ல இந்த லைன்ல இருக்கிறத பார்த்தா பிரசவம் மாதிரி தான் இருக்குது.
இவர் அஸ்வின், இத்தனை நாள் என்ன நடக்கும்னா இவங்க வந்து வீடியோ எடுத்த மறுநாளே ரிலீஸ் பண்ணுவாங்க. இதை நம்ம நாளைக்கு காலையில ரிலீஸ் பண்ணுவோம்.
இருங்க ஒரே நிமிஷம், நான் இன்ஸ்டா லைவ் போறேங்க.
நான் நைட்டே பண்ணிடுவேன்.
நைட்டு நீ பண்றதை மட்டும் பண்ண.
இல்ல நள்ளிரவில் துர்கா.
அஸ்வின், உண்மையாலுமே நீ எனக்கு தம்பியாடா?
யூடியூப் லைவ் போறேங்க்கா.
நீ எல்லாம் எனக்கு தம்பியா?
மாமாவை போறேன், சந்தோஷப்படுறேன். நீங்க என்னக்கா தம்பியான்னு கேக்குற?
ஏய் ஆம்பளை பையன் எங்களுக்கு வேணும், எப்ப பெத்து கொடுப்ப?
இல்ல இது மாமா டைலாக்.
எங்களுக்கு சிங்கக்குட்டி வேணும். இதுக்காக மாமாவை நாங்க எவ்வளவு நாள் பூஸ்ட் பண்ணி கூட்டு வரோம்.
இதுக்குதான் ஷாருக்.
உங்களுக்கு சிங்க பெண் வேணுமா? சிங்க பெண்.
அவங்கெல்லாம் வீட்லயே இருந்திருப்பாங்க, பேசவும் முடியல.
இல்ல எல்லாரும் வந்து பாப்பா யாரு?
பாப்பா பாப்பா மூத்த பாப்பா.
பாப்பாவே ரோட்ல விளையாடிட்டு இருக்கு.
அதுதான் ஒரு ஆம்பளை பையன் இருந்தா நான் வீட்டுல பாத்துக்குவேன்.
அதுதானே வந்திருக்காங்க. இருண்ண
ஆஸ்பத்திரிக்கா?
துர்கா நீ கவலைப்படாத, உன் நல்லதுக்கு நல்லதே நடக்கும். நல்ல மனசுக்கு ஆனா
நல்லதுக்கு நல்லதே நடக்குமா
ரூபி வேணாம்.
நல்லதே நடக்கும். ஃபீல் பண்ணாத, ஓகேவா? ஃபீல் பண்ணாத.
இங்க உனக்கு ஆம்பளை பிள்ளை தான்.
நாடியெல்லாம் பிடிச்சு பாரு, நாடியெல்லாம்.
நிஜமா கன்சீவா இருக்கேன்னு போடுறீங்களா?
அக்கா? தொடர்ந்து என் விளாக்ல ரெண்டு தடவை உங்களுக்கு கங்க்ராட்ஸ் சொல்லிட்டேன். என்ன மாமா, நேத்தும் சொன்னேன் இன்னைக்கும் சொல்றேன்.
என்ன நாலு சத்தம் கேக்குது மாமா?
அது ரெ- அது எங்க இரு? ரெண்டு வயித்துக்குள்ள ஒண்ணு துர்கா, ஒண்ணு மாமா சேர்த்து பண்ணுது.
அதுதான் என்ன மாமா நாலு சத்தம் கேக்குது?
அக்கா தமிழ் எடுத்துட்டேங்க.
மாம்சு இல்ல இல்ல தமிழ்நாடு வந்து மாம்சு வயிற்றுல முத்தம் கொடுக்குற மாதிரி.
அவங்க வருவாங்க.
மாம்சு வயிற்றுல முத்தம் கொடுங்க தமிழ்நாடு
அந்த நர்ஸ் அப்படியே சிரி சிரி சிரிச்சிட்டு இருக்கு.
என்னுடைய உயிர் அப்படின்னு சொல்லி மாம்சு முத்தம் கொடுப்பாரு வயிற்றுல.
ஏய் இந்த போட்டதை காட்டுறேன். இல்ல அவங்க இல்ல.
சாரு போட்டு போட்டு மிதிக்கணும்.
அக்கா என் புருஷன் எங்கேயும் என்னை சொல்லாம போக கூடாதுன்னு சொல்லிருக்கான், அதனால நான் சொல்லல.
நீ சொன்னாலும் அவங்க கேட்கல.
நான் சொன்னா தப்பு இப்ப புரிஞ்சுக்க.
நான் என்னடி பண்ணேன்?
மொத்தமா இங்க வந்து உட்காந்துருக்கீங்களே.
சரி வாங்க எல்லாம் வெளில போலாம்.
நான் வரேன்.
அக்கா துர்கா அக்கா வாங்க போலாம்.
நான் சொன்னேன் இவரு என் பொண்டாட்டி தான் எனக்கு உயிருங்க அப்படின்னு.
கிருத்திகா நம்பர் இருக்கா? கிருத்திகா நம்பர், சோபியா நம்பர்
அப்பயே கரெக்டா சொல்ல வேணாம்.
வலி குறைஞ்சா நல்லா அக்கா. சிப்ஸ் தராங்க, அதுக்கு அமைதியா இருக்கா? எவ்வளோ எத்தனை பாக்கெட்னு கேளுக்கா. சிப்ஸு சிப்ஸா ப்ரோ?
வாழைப்பழம் வேணுமாமா?
நிஜமாலுமே போட்டு விடுறாங்க.
வேணாம்
ஏய்
வேணான்னு சொல்லிருங்க. டாக்டர் வர லேட் ஆகும் போல, அதனால.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அக்கா எட்டு சிப்ஸ் அக்கா, எட்டு சிப்ஸுக்கா.
யூடியூபர்ஸாக வந்திருக்கோம்னு பேசுறேன். ப்ரமோஷன் கேட்கணும். இங்கே இரு சார், ஊசி போடுறது இதெல்லாம் ப்ரொமோஷனாக கேளுங்க. ப்ரமோட் பண்ணுவோம்.
அக்கா ஒன்றும் பயப்படாத அக்கா, நான் ப்ரொமோஷனுக்கு கேட்குறேங்க்கா.
பிரசவம் பார்க்குற வரைக்கும் ப்ரொமோஷன்.
ஹாஸ்பிட்டல் போ போன வரும்போது கூட ரெண்டு பேரும் மேட்சிங்கா போட்டு வந்திருக்காங்க பாருங்க.
ஏ இப்போ குழந்தை பிறந்தோடனே பிங்க் கலரில் துணியை கொண்டு வந்தாங்க. அக்கா அக்கா ட்ரிப் ட்ரிப்ஸுக்கு ப்ரொமோஷன் கேட்டிருக்கேன்க்கா.
போங்க, போட்டோ எடுக்கிறாங்களா? போடா, போட்டோ எடுக்க கூப்பிடுறாங்க, போடா. யாரு?
ட்ரிப்ஸுக்கு ப்ரொமோஷன் கேட்டிருக்கேன். ஊசிக்கு ட்ரிப்ஸுக்கு சேர்த்து ப்ரொமோஷன்.
சத்தியமா அஸ்வின் மாதிரி ஒரு தம்பி எனக்கு வந்து வா போடா, போட்டு பேஷண்ட் எல்லாம் போட்டோ எடுக்கும்.
அக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து மேட்சிங் மேட்சிங்காக போட்டு வந்துருக்கு அக்கா. ரெண்டு பேரும் சேர்ந்து
சுமதி
சொல்கிறத கேளுக்கா. ரெண்டு பேரும் pink colour pink colour matching matching கொண்டு வந்தேன். நான் குழந்தைய வாங்கும்போது ஒயலட் கலரில் துணியிலேயே வாங்குறேன்.
மச்சான் மனுஷன்
Vlog Ashwin சொல்றது அத்தனை போய். எனக்கு வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, நானே தெளிவாக சொல்லிடுறேன், வேற ஒன்றும் இல்லை.
தண்ணி குடிக்கா மாமாலாம் கரெக்டாக குடிக்கிறாரு, நீ ஏன்க்கா அப்படி பண்ற?
அதுதான் அஸ்வின், நம்ம நான் ரெண்டு மூணு நாள் சுத்திட்டு இருந்தோம்ல, தண்ணி சரியா குடிக்கல.
தண்ணி சரியில்லை.
எடுத்துட்டு வா, போங்க.
சாரிக்கா, ஐயோ என் தம்பி வேற இருக்கு வயிற்றுல.
ஐயோ உங்களுக்குமா? அக்கா இருக்கா, தமிழில் எடுத்துக்கிறேன். அக்கா அக்கா ரூபி அக்காவும் கங்க்ராட்ஸ் சொல்லுங்க.
ஏய் இருடா, நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
வீடியோ போய் கங்க்ராட்ஸ் சொல்லுங்க.
ஏய் கங்க்ராச்சுலேஷன்
அண்ணா ராஜாண்ணா ராஜாண்ணா ராஜாண்ணா
துர்காவுக்கு தான் கங்க்ராச்சுலேஷன்.
துர் துர்காக்கு சொல்லுங்க, எனக்கு இல்லை.
வெக்கப்படாதானே, கையை
சுமதி இது பூவெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு கோயிலுக்கு போயிட்டு நல்ல விஷயங்கிறதுனால.
ஏன் அப்படியா?
அக்கா எங்க சேனல் ரிவ்யூ பண்ணுங்கக்கா.
ரூபி பூ வை.
இதெல்லாம் எல்லா
அஸ்வின் சாரு சாரு கங்க்ராட்ஸ்
இல்ல இல்ல
எல்லா லைஃப்ல நடக்கிறது
சார், கங்க்ராட்ஸ், ஆல் the பெஸ்ட்டுமா.
Car வாங்கினதுக்கு
அஸ்வின்
கார் வாங்கினதுக்கா?
கண்டிப்பாண்ணா தேங்க்யூண்ணா.
ஹாஸ்பிட்டல் இருக்கீங்க, மாலா நீங்க என்ன அஸ்வின் சார் பக்கம் வந்தீங்களா?
Congratulation, thank you.
கீர்த்தி அக்காவ அந்த வார்டு அந்த வார்டு ஆ மெடிக்கல் போயிருக்காரு.
வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலில் வந்திருக்கோம். மெடிக்கலில் வந்து கொஞ்சம் டேப்லெட்லாம் வாங்கணுமா, அதனால மெடிக்கல் வந்திருக்காங்க.
கொஞ்சம் டேப்லெட் தானே, ஒரே ஒரு டேப்லெட் தான். எல்லாருமே ஹாப்பியாக இருந்த ஒரு மூமெண்ட் தான் இது. திடீர்னு பார்த்தா உடம்பு முடியாமல் போயிருச்சு அக்காவுக்கு. நிறைய பேர் என்ன சம்மந்தமே இல்லாமல் ஒரு வீடியோ காட்டுறீங்கன்னு பார்ப்பீங்க. <clears throat> நல்லா சமைச்சிட்டு தான் இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா வயிறு வலிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் ட்ரிப்ஸ் ஏற்ற சொன்னாங்க, அக்கா வேணான்ட்டு வந்துட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயினாக ரீசன் என்னன்னா, நாங்கள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தண்ணி குடிக்க முடியாமல் போயிருச்சு போல. தண்ணி ஒத்துக்காதனால அவங்க குடிக்கவும் இல்லை. ஸோ அவாய்ட் பண்ணதுனால இப்போ இந்த மாதிரி வயிறு வலி பிரச்சனைகள் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஸோ நான் சாருக்கு சொல்கிறது தான் எல்லாருக்குமே சொல்கிறேன். இப்போ அந்த அக்கா கிட்ட சொன்னதும் அதே தான், தயவு செஞ்சு தண்ணி குடிங்க. அது என்ன ஆனாலும் சரி. அதான் எப்படின்னா இந்த தண்ணி எனக்கு ஒத்துக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே வெளியே ஒரு இருபது ரூபா வாட்டர் கேனோ இல்லை முப்பத்தஞ்சு ரூபா பெரிய வாட்டர் can கூட வாங்கி உள்ளே போட்டுக்குங்க. தண்ணி எங்கே போனாலும் குடிங்க. கண்டிப்பாக தண்ணி சாப்பாடு இல்லாமல் கூட மனுஷன் தண்ணி குடிச்சிட்டு வந்துடலாம். ஆனால் தண்ணி இல்லைன்னா சாப்பாடு கூட சாப்பிட முடியாது. ஸோ நான் புரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த தண்ணி குடிக்காதனால தான் இவ்வளோ பெரிய ரிஸ்க்கு.
மாத்திரை கொண்டுட்டு வாங்கடா.
ஓ வீட்டுக்கு மாத்திரை ஆட் இருக்கு. அவங்க வீட்டுக்கு அவங்க வீட்டுக்காரர் அவங்க வீட்டுக்கார்ட்ட அங்கேயே ட்ரிப்ஸ் போட போனால் போட மாட்டேன்னு ஏமாத்திட்டு வந்துட்டு.
யார் வாங்கினது? யாரு? எல்லாமே வயிறு வலிக்குன்னு சொல்லுது. அதை போடு என் நம்மள எனக்கு எனக்கு தெரியும், நீ பண்ண
தமிழ் தமிழுக்கு மெயின் கான்செப்டே அந்த அக்கா மாசமா இருக்க மாதிரி தான்.
முத கேமரா இது பண்ணு.
தொடைடா தானே வெளியே லைட் அடிக்குதுல.
ஏய் இன்னும் தூங்கல இவ்வளோ நீ?
ஆமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாலும் எங்க அக்கா
ஜம்ப் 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 ஆ நல்லா வேகமா. ஆ அதே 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 அதான் பண்ணணும்.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து மனுஷி பாருங்க.
வாங்க வாங்க வா சாரு.
ஏய்
என்ன ஒன்னு தட்டு பத்தாது, இன்னும் எடுத்துட்டு
வாங்க, நம்மளே போடலாம்.
ஏய் குட்டி பாப்பா,
வா. பாப்பாங்களுக்கு அந்த சின்ன தட்டுல எடுத்துட்டு வா. பிரியாணி
ஏன் மாமா இது?
பீஸே காணோம்.
சரி இருங்க, நான் பீஸ்
ஏ மாமா கூப்பிடு மாமா.
நீ வாங்க வாங்க.
உடம்பு எனக்கு சரியில்லை, உட்காருங்க.
தயிர்
சூடு ஆறிடும் மாமா.
மங்களா இருக்கா?
கண்ணாடி தொடப்பா, கண்ணாடிய.
இருங்க. ஆமா, முதல்ல பாப்பாங்களுக்கு போட்டுட்டா.
காதர் பாய் பிரியாணி மாதிரி உட்காந்துருக்கேன்.
அக்கா செஞ்சிட்டு இருக்கும்போதே உடம்புலன்னு போயிட்டியாக்கா?
இல்லடா, முடிச்சுட்டு தான் போன முடியல. சரி பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னா போக போக ரொம்ப முடியாம போயிடுச்சு.
பிரியாணிக்கு வெயிட் பண்ணு சுமதி.
இதுக்காகவே பிரியாணி சூப்பராக இருக்கும்.
டைட்டிலா?
ஏய் பாப்பா ஃபர்ஸ்ட் கொடுங்க பாப்பாக்கு.
நான் மினி பேக் இல்ல.
நைட்டில நிறைய கிரியேட்
ஏய் குட்டி பாப்பா தூங்கிச்சாடா பாப்பா.
மறுபடியும் இந்த பாட்டு பாடுங்க, பாயிலேருந்து வருது. மறுபடியும் பாடுங்க.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம் நட்பாய் இணைந்தோம்.
எனக்கு பத்து வருஷம் சீனியர். ஆட்டம் மட்டும் எங்கோ பிறந்தோம், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியோ நான் பிறந்தேன் அப்படி பாடுங்க.
சாய்க்கு என்ன போடட்டும்?
சரி ஓகே, இவருக்கு எனக்கு ரெண்டு வயசு டிஃப்ரெண்ட்.
சேர்ந்துருக்க. இவர் வந்து இவர் வந்து திருப்பூர், நாங்கள் மதுரை.
ஆ
ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கோன்றது ஏதோ ஒரு விஷயத்துல கனெக்ட் ஆயிருக்கு. கரெக்ட். அது மாதிரி இந்த அஞ்சு ஃபேமிலியுமே
ஆமா, அன்னைக்கு வீரபாண்டி குளத்துல தூக்கி போட்டதுல இருந்து அங்க விழுந்தது, இங்கதான் எந்திரிக்கிறோம்.
அங்க விழுந்தது இங்க எந்திரிச்சிருக்கான்.
So mutton biryani, chicken gravy, chicken chilli, முட்டை. நம்ம அன்னைக்கு மூணு பேர் ரெண்டு பேர்கிட்ட செஞ்சுட்டு இருந்தோம். இந்த அக்கா ஒத்த ஆளா நின்று நொறுக்கி விட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மாமாவா இருக்கும்னு நினைக்கிறேன் சமைச்சது பூரா. என்ன ப்ரோ, நேற்று மூணு நாலு பேர் சேர்ந்து செஞ்சோம். இன்னைக்கு பாருங்க மாமா ஒரு ஆள் மட்டும் செஞ்சிருக்காரு.
முருகா முருகா சூப்பரா இருக்கு.
மாமா சூப்பரா இருக்குது அப்படி சொல்லுங்க.
இப்படி எடுத்து இருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் ஃப்ரீயாக இருக்க டைமில் ராஜா ராணி விளாடலாம்னு சொல்லி.
சரி
சரி ராஜா கேம்ஸ் இல்லைக்கா, ராஜா ராணிக்கா, ராஜா கேம்ஸ். ஆமா ராஜா கேம்ஸ் இல்லைங்க, ராஜா ராணி.
அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? ராஜா கேப்ஸ்.
ஏய் இப்போ கூட ப்ரொமோஷன் கேட்டு தான் இருக்காங்க.
தெரில மாமா அது என்னன்ட்டு. நாங்களாம் அதை பண்ணுறதில்ல பண்ணுறதில்லையே வரோம்.
பண்றதுல முடிவு பண்ணியாச்சு. அந்த வீடியோ
ஆ மந்திரி
பேனா இல்ல
நீ முதல்ல
எட்டாயிரம்,
பென்சில் கூட எழுதுவோமா? உள்ள பென்சில் இருக்கு.
வேணாம் விடு, வேணாம் விடு.
துணை மந்திரி ஏழாயிரம். மானூத்து சந்தையில மாங்குட்டி குட்டாயிலே. ஆ மியூசிக் வாசிக்க பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொழுகாட்டு கூங்குயிலே. தாய்மா மெசி லைன் தெரியல ப்ரோ.
தாய்மா மெஸ்ஸி வந்து வாராண்டி அவன் தங்க வாராண்டி
வார சிறு சுமந்த
தாய் மாமனே ஆறு கடந்தா
தாய் மண்ணே. அடுத்த துணை மந்திரி எழுதிட்டீங்களா? அதுக்கப்புறம் சிப்பாய்,
சீரு சுமந்த சாதி சரணமே ஆறு கடந்தா.
சிப்பாய் எழுதுங்க. வேலைக்காரனுக்கு என்ன பாட்டுன்னு தெரியலையா?
வேலைக்காரன் ஒரு பாட்டு இருக்காங்க.
வேலையா வேலையான்னு பாடுங்க.
வேலைக்கு வேலை இல்லாதவன்டா, வேலை தெரிஞ்சவன்டா, வீரமான வேலைக்காரன். போலீஸ்
சிங்கம் சிங்கம் நிறைய பாட்டு இருக்குது.
போலீஸ்னு வரணும் அந்த பாட்டுல.
அதான் நிறைய பாட்டு இருக்கு. சிங்கம் சிங்கம் இருக்குது.
போலீஸ்காரன்
ஓ ஜில்லா பாட்டா?
தண்ணி
போலீஸ் என்ன மாமான்னு கூப்பிடுவாங்க, அக்கா புருஷன் அந்த லைன் தானே?
போலீஸ் மாமான்னு சொல்லுவாங்க.
அடுத்து யாரு?
செஞ்ச தப்ப மாட்டுனா.
அடுத்து திருடன்.
எட்டு.
அடுத்து திருடன். நிறைய பாட்டு இருக்கு. நான் ரொம்ப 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 நல்ல புள்ள இல்லை. திருட்டு பசங்க திருட்டு பசங்க நிறைய பாட்டு இருக்கு. எழுது எனக்கு கொசு கடிக்குது.
ஆமா அடிச்சுடுவான். சப்புன்னு அடிச்சு விடுவாங்க.
தண்ணி ஊத்துனா வரும்.
அவளை அவ கூட விளையாடுறதுக்கு முடியாதுன்ட்டு உடனே அந்த அக்கா வா வா வந்து பக்கத்துல கொஞ்ச நேரம் நின்னு விடுங்க.
தண்ணி ஊத்திட்டு கொஞ்ச நேரத்துல இது ஃபுல்லா காஞ்சிரும், பிளைன் ஆயிரும்.
அம்சம் வாங்க ராஜன் சொல்லலாம்.
ஒண்ணு ஒண்ணா அடிக்க சோம்பேறித்தனமா ஃபுல்லா கொட்டிருச்சு.
சுமதிக்கா பாவம் டயர்ட்ல இருக்கு போல அந்த அக்கா.
காஞ்சிட்டு ஒண்ணுமே இருக்காது அதுல.
ஒரு
அடுத்த பிக்சர்
ஒன்பது சீட்டு எழுதி இருக்குக்கா. நடுவில் ஒருத்தர் போனாலும் பாயிண்ட் போயிடும்.
இப்படி அடிப்பாங்க, பொறுமை இல்லாம தண்ணி ஊத்தி. ஒரு ஐடியா சொல்லவா? இந்த இதை வாளியில போய் முக்கி
சுமதி அக்காலாம் தூக்கத்தில் இருக்கார தூக்கத்தில்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல படுத்துரும்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே லைட்டாக பின்னாடி சாயும்.
தொடர்ந்து பத்து தடவை.
மறுபடியும் துர்கா அக்கா கூட முடியாதனால மறுபடியும் ஒரு ரெண்டு மணிக்கிட்ட வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்தோம். நானும் மாமா சாரு அப்புறம் அக்கா நாலு பேர் மட்டும்தான் வந்தோம். மிச்சம் எல்லாமே ரெஸ்ட் எடுக்கணும் பாவம், அவங்க அடுத்தடுத்து ட்ராவல் பண்ணுங்கிறனால அவங்கள ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரிப்ஸே ரிலேட் ஆகும்னு சொல்லிட்டு என்னையும் சாருவும் போக சொல்லிட்டாங்க.
ஏய் உனக்கு பிளாக் கலர் டிஷர்ட் இல்லையா? பிளாக் கலர் டிஷர்ட் இல்லையா? இல்ல லாங்கா இருந்துச்சுன்னா ஏதாவது லாங்கா போடும். ஒயிட் கூட தெரியாது.
பத்திரிக்கை
சும்மா சொல்றேன். காது குத்துக்கு வந்துருங்க. ஷாம் காது குத்துக்கு
வந்துடும்.
போட்டோ எடுங்க.
ஆமா, தட்டு விடுவோன்னு பார்த்தேன்.
தட்டு உனக்குத.
ஸோ எல்லாமே முடிஞ்சிச்சு. அக்கா துர்கா அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணலேருந்து காலையில் தான் வந்தாங்க. காலைல ஒரு ஆறு மணிக்கிட்ட வந்தாங்க. நாங்கள் நைட்டே வந்து வந்துட்டோம். ஏன்னா ரெண்டு ட்ரிப்ஸ் ஏறதுனால நாலு மணி நேரம் ஆகும்னு சொன்னதுனால நாங்கள் நைட்டே வந்துட்டோம். துர்கா அக்காவும் மாமா மட்டும் காலையில் வந்தாங்க. முடிச்சுட்டு இப்போ எல்லாமே ஓகே. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ எல்லாமே கிளம்பியாச்சு. அக்கா நேற்று மாமா ஒரு ஃபன் பண்ணாரு என்னன்னு தெரியுமா? நேற்று நைட்டு வந்து எங்கள் இடத்துல இறங்குறதுக்காக லைட்டை போட்டாருக்கா. லைட்டு போடுறேன்ட்டு அவங்க வீட்டு காலிங் பெல் அமுக்கிட்டாரு. மணி ரெண்டு, மணி ஒன்று, ஒரு மணிக்கு ஆல்ரெடி. சாய்சி டாடா.
பாய்.
வா துணி எப்படி முழிச்சு உட்காந்துருக்கேன்.
அதான் ஒளிஞ்சிட்டா.
எப்படியும் நம்ம இப்போ கோயம்புத்தூர்லேருந்து ரிட்டர்ன் வந்தாச்சு. இந்த சுற்றுலா இன்ப சுற்றுலாவாக மாறப்போகுது போல். இதுக்கப்புறம் வந்து இந்த மாதம் டயர்டு.
ஸோ ஆனால் எல்லாத்துக்குமே ரொம்ப டயர்டு. சுற்றி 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 நான் ட கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க டைம் இல்லை.
ஜனவரி இருபத்தி அஞ்சில் ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். இருபத்தஞ்சு ஆரம்பிச்சு இன்னைக்கு முப்பத்தொன்று.
இருபத்தஞ்சு.
ஸோ இன்றைக்கி தான் ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் பிப்ரவரி மாதம் ஃபங்க்ஷன் வரும்போது தான் மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் எப்போ நடுவில் மீட் பண்ணணும்னு தெரில. பிப்ரவரி மந்த் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். அப்போ நிறைய பேர் கண்டிப்பாக கேட்பீங்க, என்னாச்சு துர்கா? ஒன்றும் இல்லை, நார்மல் தான்.
அதுவும் இல்லாமல் காலையில் ஒரு கிளிப்பிங் வச்சுருந்தோம். நைட்டு ரொம்ப நேரம் எல்லாம் விளையாண்டக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகிற கிளிப்பிங் வச்சுருப்போம்.
ம்
ஏன்னா வந்து துர்கா ரொம்ப முடியல. ஸோ ட்ரிப்ஸ் ஏற்றுறதுக்காக போயிருந்தோம்.
அவங்க ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு கரெக்டாக நான் ஆறு மணிக்கு தான் வந்தாங்க ரிட்டன். நம்ம அதுக்கு முன்னாடியே வந்துட்டோம். ஏன்னா கொஞ்சம் நேரம் தூங்கணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் தூங்குறதுக்கு இடம் இல்லாதனால வீட்டுக்கு ரிட்டன் ஆகிட்டோம். வேறு ஒன்றும் இல்லை, சீரியஸாக ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். எதாக இருந்தாலும் அவங்க விளாகில் சொல்லுவாங்க அப்படி சீரியஸாக இருந்துச்சுன்னா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம்.
உங்கள் கை.
பாய்.